மேடம், எம்ப்ளாயிஸ் எல்லாரும் உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க.
எதுக்கு பார்க்கணும்?
மூணு மாசமா யாருக்கும் சேலரி போடல மேடம். அதை பற்றி பேச தான் எல்லாரும் அங்கே வெளியில் வெயிட் பண்ணுறாங்க மேடம்.
பாரு, இந்த மாதிரி விஷயத்த ஹேண்டில் பண்ணதுக்கு தான் உன்னைய மாதிரி ஆளை நாங்கள் வேலைக்கு வச்சிருக்கோம். அடுத்த மாசம் சேர்த்து எல்லாத்துக்கும் சம்பளம் வந்துடும். போய் வேலையை பார்க்க சொல்லு போ.
மாமா, நானே போய் பேசுறேன்.
முக்கிய செய்திகள். மேகா குரூப் ஆஃப் கம்பெனி ஊழியர்கள் மூன்று மாதம் சமைக்காத காரணத்தினால் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த போராட்டம் திடீரென கலவரமாக மாறியதால் மேகா குரூப் ஆஃப் கம்பெனி மேகாவும் இன்னும் சில உயர் பொறுப்புகளில் உள்ளோரும் கடுமையாக தாக்கப்பட்டார்கள்.
சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை இசை படைப்பான்.
எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான். அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும். அவள் நினைவாலே என் காலம் செல்லும். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகிய.